மயிலாடுதுறை மாவட்டம் ஆற்காடு கீழத்தெருவை சேர்ந்தவர் கண்ணுசாமி. இவர் விவசாய பணிகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும் வழியில் காட்டுப்பன்றி ஒன்று கண்ணுசாமியை பலமாக தாக்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த அவரை கிராம மக்கள் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் அவரை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி. ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மயிலாடுதுறை தாலுகாவில் ஆனந்த தாண்டவபுரம், மேலாநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் காட்டுப்பன்றிகள் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுகிறது. விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரின் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் காட்டுப்பன்றிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
இது வந்து என்னன்னு காட்டுதுன்னா அலட்சியம், கவர்மெண்டோடைய அலட்சியத்தை தான் காட்டுது. முன்னாடி நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா காட்டுப்பன்றி கட்டுப்படுத்தினாங்கன்னா இன்னைக்கு அந்த அவர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார். எனவே காட்டுப்பன்றியை கட்டுப்படுத்த கேட்டுக்கொண்டு, அதே போல் இப்போ ஆஸ்பத்திரிக்கு நேரடியாக நான் பார்க்க வந்தப்போ பார்த்தாக்கா லைட்டு இல்லை. நாங்கள் டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து தையல் போகிற நிலைமைக்கு இந்த ஹாஸ்பிட்டல் தள்ளப்பட்டிருக்குது. நான் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் இந்த ஆஸ்பத்திரி சிறப்பாக செயல்பட்ட ஆஸ்பத்திரி. அதேமாதிரி 45 டாக்டர் இருந்த ஆஸ்பத்திரியில் இன்றைக்கி 23 டாக்டர் தான் இருக்கிறாங்க. டாக்டர் பற்றாக்குறை. அதேமாதிரி ஹாஸ்பிட்டலில் சீர்கேடும் நிறையா இருக்குது.
அந்த மைக் இருக்கு, இன்னும் ரெண்டு மைக் எடுத்து போடுங்களா?
இந்த ஆட்சியினுடைய அலட்சிய போக்கு தான் அந்த ஆஸ்பத்திரி கட்டுப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எடப்பாடியார் காலத்தில் இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது தனியார் மருத்துவமனைக்கு இணையான ஒரு மருத்துவமனை அந்த ஹாஸ்பிட்டலு இன்னைக்கு சுத்த மோசமான நிலைக்கு இன்னைக்கு கொண்டு செல்லணும்னா இந்த திராவிடர் மாடல் ஆட்சிக்கு இதுவே எடுத்துக்காட்டு.
இன்னொரு மைக் இருக்கு, இன்னொரு மைக், இன்னொன்று இருக்கு பாருங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் அவர் திருக்கடையூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது பணியில் இருந்த மருத்துவர்களிடம் எந்த விதமான நோய் தாக்குதல் குறித்து அதிக நோயாளிகள் சிகிச்சை பெறுகிறார்கள் என கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட போது அங்கிருந்த விவசாயிகளிடம் மருத்துவமனையின் சிகிச்சை முறைகள் குறித்தும், பின்னர் தில்லையாடியில் அமைந்துள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்து அப்பகுதி விவசாயிகளிடம் ஏதேனும் கூடுதல் தொகை வசூலிக்கப்படுகிறதா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் எவ்வித பணமும் பெறப்படவில்லை என தெரிவித்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காதல் பயணத்தில் நீயும் நானும் திரைப்படத்தின் துவக்க விழா பூஜையுடன் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் கதைக்களமானது டெல்டா பகுதிகளில் சமூக அக்கறையும் போராளியாகவும் கொண்ட ஒரு மனிதனின் காதல் கதையை மையமாக வைத்து உருவாக்கப்படுவதாக படத்தின் கதையாசிரியர் சீர்காழி என். குணசேகரன் தெரிவித்தார். இந்நிலையில் துணை நடிகர், நடிகைகள், உதவி இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.